கோவை மாநகர் மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் தெற்கு தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி இணைந்து கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருச்சி சாலையில் உள்ள ராமநாதபுரம் அல்வேர்னியா ஆதரவற்ற முதியோர் காப்பகத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோருக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் மதிய உணவு வழங்கினார். கழக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, மாநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆர்.கே. சுரேஷ்குமார், தெற்கு தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் குமணன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே.எம். தண்டபாணி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், பொதுக்குழு உறுப்பினர் வே. நா. உதயகுமார், மு. மாசா முருகன், ராமநாதபுரம் பகுதி திமுக செயலாளர் ப. பசுபதி, மாநகர் மாவட்ட திமுக சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா. தேவசேனன், வழக்கறிஞர் ஆர். விஜயராகவன், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் வழக்கறிஞர் மருதுபாண்டி, வழக்கறிஞர் வினோத், வட்டக்கழக செயலாளர்கள் சண்முகசுந்தரம், ராமநாதன், டவுன் ப. ஆனந்த், வழக்கறிஞர் சிவக்குமார், வழக்கறிஞர் வினோத், வழக்கறிஞர் சீனிவாசன், தெற்கு தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணியினர் ஸ்னேகா, ராஜலட்சுமி, பகுதி பொறுப்பாளர்கள் சுரேஷ், ரூபன், தட்சிணாமூர்த்தி, கைலாஷ், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.